Hi friends, welcome to Moondram Pirai channel. வாங்க வாங்க, இன்றைக்கி இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா பனங்கிழங்கு தோன்றது தான் பார்க்க போகிறோம். நம்ம ஏற்கனவே ஒரு வீடியோ போட்டிருப்போம், பனங்கிழங்கு வந்து பதியம் போடுவது எப்படி அப்படின்னு. பார்க்காதவங்க டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன் பாருங்கள். அம்மா பனங்கிழங்கு தோண்டிகிட்ருக்காங்க. போடும்போது ஈஸியாக போட்டுடுறோம், எடுக்கும்போது தான் கஷ்டமாக இருக்குது. என்ன
ம்.
ஊசி நல்லா போடாமல் எடுத்தோம்னா வந்துடுது.
ஒரு 10 20 நாள் போடுங்க.
ம் ஆமாம், மாதிரி இன்னும் ஒரு 10-20 நாள் கழித்து பிடிங்கிக்கலாம்.
என்ன?
இப்போ எவ்வளோ ஆழமாக இறங்கியிருக்கு கிழங்கு.
அம்மா அம்மா, இதை நீங்கள் பிடிங்கிட மாட்டேன்,
ம்
பிடுங்க முடியுமா?
நம்மளால முடியாது.
ம், சரிண்ணே.
வந்துட்டுல.
வந்துட்டு சரி பிடிங்க. ம், அங்கெல்லாம் பொக்கோல பிடிங்கிறவனே அங்கே அந்த வீட்டில்.
ம் பெருசாக ஒன்றும் இல்லை. நான் அந்த போன வருஷம்லாம் தடி தடி கிழங்கா இருந்துச்சே, இது பூரா கொஞ்சம் ஒல்லியாக தான் இருக்குது.
ஏன் மண்ணள்ளி போடணும்.
ம்.
வேற என்ன? இந்த இது தவணு
அந்த கொட்டை தவுன் இருக்கோ.
அவ்வளோ கரம்பு அங்கே.
ம்.
வேற என்ன? ஏன்னா
மண் நல்லா இருந்தால் நல்லா விளையும்னே.
ம்
பரவாயில்ல, ரோட்டுக்காட்டில் இருக்கிற மாதிரி தான் இருக்குது. ஆனால் அதை விட இது கொஞ்சம் பெருசு தான். இருந்தாலும் எத்தா தண்டியாக இருக்கும் கிழங்கு.
சரி
இந்த வருஷம் விளைச்சல் காணாது.
சரி
ஒன்று ஒன்று விளைஞ்சிருக்கு, ஒன்று ஒன்று விளையல.
அதேதான்
ம். இது நல்லா விளைஞ்சிருக்கு. கொண்டா.
வந்து பார்த்தியா?
ம்.
சில கொட்டையை பொறுத்து இருக்கும் என்ன அது இந்த என்ன
ம். இது சூப்பராக விளைஞ்சிருக்கு.
இது கொட்டையை பொறுத்து இருக்கும்.
ம்.
10, 11, 12, 13, 4, 5, 16, 17, 18, 19, 20, 21.
21. வர மாட்டேக்கு.
திரும்பி வந்து கேட்பேன் போ.
அதை கூட.
அது நல்லா ஊதி
ஆமாம், இந்த கொட்டை நல்லா ஊறி இருக்கு.
டவுனு.
ம். தவுனு.
ம், அது ஊரில் ஆனால் கொஞ்சம் இருக்குது. கத்தி வச்சு தோண்டிக்கலாம். இல்லை அதை வாங்கு.
மண்ணாயிரும், தண்ணியாக தான் இருக்கும். ஓ, பறிக்கணுமா?
வேண்டாம்.
ஆ.
கிழங்கு வெளியே வந்துட்டுனாலே உள்ளே தவுண்டு இருக்காது.
அதுக்கும் சொன்னேன்.
ம்.
சங்கியாக இருக்கும்.
ம்.
வேறு என்ன? இன்னும் ஓலை வந்துடும். ஓலை வந்து ஓலை அதுக்கு மேலே எடுத்துருந்தோம். ஆ. எடுக்கண்டான்னு பார்த்தேன். நான் என்னைக்கு எடுக்க விளைஞ்சிருக்கான்னு பார்க்க.
ம் ம்.
கொடிய கொட்டை வச்சுக்கோ, கொடிய கிழங்கு.
ம் ம். இவ்வளோ கிழங்கு எடுத்திருக்கோம். இது ஒரு 50 கிழங்கு இருக்குமாம்மா?
இருக்கும், இருக்குமா?
ம், 50 கிழங்கு எடுத்திருக்கோம். 500 கிழங்கு போட்டிருக்கு. மீதி கிழங்குன்னு கொஞ்சம் கொஞ்சமாக தோண்டிக்கலாம்.